இப்போ எங்களை போன்ற வெளியூர்காரங்க யாராவது வந்தாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, கண்ணாடி கிளாஸில் டீ கொடுக்கறது இல்லை, பேப்பர் கப்பில் கொடுக்கறது. ஏன்னா பார்க்க படித்தவங்க மாதிரி இருக்காங்க, பணக்காரன் மாதிரி இருக்கான். இவன்கிட்ட போய் நம்ம வந்து ஏதாவது கேட்டு அது ஏதாவது பெரிய பிரச்சனையாக போகுது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் கப்பில் கொடுக்கறது. அப்படி பேப்பர் கப்பு கொடுத்தா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தான், எங்களுக்கு ஒன்றும் வருத்தம்லாம் கிடையாது. சொல்லப்போனால் Periyar ஏ வந்து என்ன சொன்னார் தெரியுங்களா, ஒரு தடவை, நீங்கள் தலித்தாக பிறந்திருந்தா என்ன செய்வீங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த இந்து மதத்தில் சொல்லியிருக்கிறத படி பார்த்தா தலித் மக்கள் மட்டும்தான் உண்மையிலேயே அவங்க அம்மா வயிற்றுல இருந்து பிறந்தவங்க. மற்றவெல்லாம் தலையில இருந்து பிறந்தவன், தோல்ல இருந்து பிறந்தவன், வயிற்றுல இருந்து பிறந்தவன், காலில் இருந்து பிறந்தவன் தான் எழுதி வச்சிருக்காங்க. அந்த தலித் மக்கள் மட்டும்தான் தன் தாயின் வயிற்றில் இருந்து பிறந்த நல்ல மனிதர்கள் அப்படின்னு Periyar ஏ சொல்லியிருக்கிறார். இந்த இந்து மதம் உங்களுக்கு எதுவுமே தரப்போறதில்லை, எந்த மரியாதையும் கொடுப்பதில்லை அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.